வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அனைத்து உறவுகளுக்கும் இனிய வணக்கம். பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு நடக்கும் குரு வக்ர பெயர்ச்சி. நூத்தி பத்தொன்பது நாட்கள் பின்னோக்கி சுழலும் குரு பகவான். நவ கிரகங்களில் முழு சுப கிரகமான குரு பகவான் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மே ஒன்னாம் தேதியிலிருந்து ரிஷபராசியில் சஞ்சரித்து வருகிறார். ஒவ்வொரு ஆண்டும் சில கிரகங்கள் வக்ரமடையும். அந்த வகையில் அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி குரு பகவான் ரிஷபராசியில் வக்ரமடைகிறார். இதன் தாக்கம் என்ன, குரு வக்ர பெயர்ச்சி என்றால் என்ன, எத்தனை நாட்கள் நீடிக்கும் என்று பார்க்கலாம். குரு பகவான் இந்த ஆண்டு அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி புதன்கிழமை ரிஷபராசியில் வக்ரமாகி பின்னோக்கி செல்வார். பிப்ரவரி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரை இந்த நிலை நீடிக்கும். வக்ரம் என்பது நேராக செல்லக்கூடிய ஒரு கிரகம் பின்னோக்கி செல்வதை குறிக்கும். ரிஷபராசியில் சஞ்சரிக்கும் குரு பகவான் அடுத்து மிதுன ராசிக்கு செல்லாமல் பின்னோக்கி ரிஷபத்தில் ரோகிணி மற்றும் கிருத்திகை நட்சத்திரத்தில் சுழல்வது குரு வக்ர பெயர்ச்சியை குறிக்கும். ஒவ்வொரு ராசிக்கும் குரு வக்ர பெயர்ச்சி கணிசமான தாக்கங்களை, நல்ல பலன்களை அல்லது தடைகளை ஏற்படுத்தலாம். ஆனால் பொதுவாக குரு வக்ரம் அடைவது என்பது சுப காரிய தடை, விரிவாக்கம், வளர்ச்சி போன்றவற்றில் பாதிப்பு ஏற்படும். இந்த ஆண்டு குரு பெயர்ச்சி எந்த ராசிகளுக்கு நற்பலன்களை தந்ததோ, அதிர்ஷ்டமான பெயர்ச்சியாக இருந்ததோ அந்த ராசிகள் குரு வக்ரமாகும் நாலு மாத காலத்தில் குறைவான அளவு நற்பலன்களை பெறுவார்கள். இந்த ஆண்டு குரு பெயர்ச்சி பலன்களில் எந்த ராசிகளில் குரு பகவான் எதிர்மறையான தாக்கம் ஏற்படுத்தினாரோ அந்த ராசிகளுக்கு வரும் நான்கு மாதம் அமோகமான பலன்கள் கிடைக்கும். அக்டோபர் ஒன்பது முதல் குரு வக்ர பெயர்ச்சி தொடங்குகிறது. நவம்பர் பதினைந்து வரை sani vakra peyarchi நீடிக்கிறது. கிட்டத்தட்ட நாற்பது நாட்கள் இரண்டு முக்கியமான கிரகங்கள் வக்கிரமாக சஞ்சரிக்கிறது. இது ஒரு சில ராசிகளுக்கு அபரிமிதமான நற்பலன்களை, அதிர்ஷ்டத்தை வாரி வழங்கும். பொதுவாக குரு பகவான் இருக்கும் இடத்தை விட பார்க்கும் இடங்கள் சுப பலன்களை பெறும். குரு பகவான் ரிஷபராசியில் இருந்து ஐந்தாம் பார்வையாக கன்னி ராசியையும், ஏழாம் பார்வையாக விருச்சிக ராசியையும், ஒன்பதாம் பார்வையாக மகர ராசியையும் பார்க்கிறார். வக்கரமடைந்த குரு பார்வையால் சில ராசிக்காரர்கள் ராஜாதி ராஜ யோகம் பெறப்போகின்றனர். இனி இந்த வக்ர பெயர்ச்சியால் உங்கள் ராசிக்கான சுப பலன் என்ன என்பதனையும், அசுப பலன் ஏற்படுமாயின் ராசிக்காரர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன, வழிபட வேண்டிய தெய்வம் யார் என்பதனை பற்றியும் விரிவாக காண்போம். உங்கள் வாழ்வில் வளமும் நலமும் செல்வ செழிப்பும் பெற்று வாழ்வில் உயரிய நிலையை அடைய எல்லாம் வல்ல எம்பெருமானை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசியை ஆளும் கிரகம் சுக்கிரன் என்பதால் குரு பகவான் துலாம் ராசிக்கு பகை கிரகம் ஆவார். ஏற்கனவே இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரு பெயர்ச்சி துலாம் ராசிக்கு அஷ்டம குருவாக இருக்கிறது. மேலும் குரு வக்கிரம் ஆவது திடீர் அதிர்ஷ்டம், பொருளாதார அபிவிருத்தி, எதிர்பார்ப்பை விட பல மடங்கு வளர்ச்சி என்று மிகப்பெரிய யோகத்தை தரவிருக்கிறது. இந்த காலகட்டத்தில் வண்டி வாகனங்களில் செல்லும் போது கவனம் தேவை. சிலர் போக்குவரத்து விதிகளை மதிக்காமல் அபராதம் கூட கட்ட வேண்டி இருக்கலாம். அதனால் போக்குவரத்து விதிகளுக்கு அதிக முக்கியத்துவம் தாருங்கள்.
அரசு வகையில் தேவையில்லாத வழக்குகள் அல்லது அபராதங்கள் ஏற்படாமல் பார்த்து கொள்ளுங்கள். உடல் ஆரோக்கியத்தில் அவ்வப்போது சின்ன சின்ன பாதிப்புகள் வந்து சேரலாம். அதனால் உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனத்துடன் இருந்து கொள்ளுங்கள். வெளியிடங்களுக்கு செல்லும் போது உணவு விஷயத்தில் கூடுதல் அக்கறை எடுத்துக் கொள்ளுங்கள். மொத்தத்தில் ஒவ்வாமை போன்ற பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. பொருளாதாரம் ஏற்ற இறக்கமாக இருந்தாலும் கூட சமாளித்து விடுவீர்கள். எனினும் இந்த காலகட்டத்தில் குறிப்பாக சிக்கனத்தை கடைபிடிப்பது நன்மையை தரும். மற்றபடி குடும்பத்தில் சுபகாரிய பேச்சுவார்த்தை தாமதமானாலும் கூட இறுதியில் எல்லாம் நல்லபடியாக நடந்தேறும். சிலருக்கு வீடு வாகனம் தொடர்பாக புதிய கடன்கள் கூட உதயமாகலாம். வெளிநாடு செல்லும் பாக்கியம் தாமதமாகாமல் இருக்க இறைவனை வேண்டிக் கொள்ளுங்கள். உத்தியோகத்தில் கூடுதல் கவனத்துடன் இருந்து கொள்ளுங்கள். உங்களை நம்பி கொடுக்கப்பட்ட வேலைகளை நீங்களே செய்வது நல்லது. பிறரை நம்பி ஒப்படைக்க வேண்டாம். விடுப்பு விஷயங்களில் கூட கூடுதல் கவனத்துடன் இருக்க வேண்டும். திடீர் பயணங்கள் அலைச்சலை தரும் என்பதால் முடிந்த வரையில் பயணங்களை திட்டமிட்டு செய்யுங்கள். அதே போல பயணங்களில் கூடுதல் விழிப்புணர்வுடன் இருந்து கொள்ளுங்கள். மொத்தத்தில் மேல் அதிகாரிகளை அதிகம் அனுசரித்து செல்ல வேண்டிய காலகட்டம் இதுவாகும். இந்த காலகட்டத்தில் வேலை மாறுவது நல்லதல்ல. புதிதாக வேலை தேடும் அன்பர்கள் கூட இப்போதைக்கு கிடைக்கும் வேலையை பார்ப்பது நல்லது. புதிய தொழில் தொடங்கவும் இது ஏற்ற நேரம் இல்லை. அதே போல தொழில் அல்லது வியாபாரத்தில் அவ்வப்போது தொய்வு நிலை காணப்பட்டாலும் கூட இறுதியில் அதனை சமாளித்து விடுவீர்கள். சக வியாபாரிகளை பகைத்து கொள்ளாமல் இருப்பது நல்லது. சிலருக்கு அரசு வகையில் கெடுபிடிகள் அதிகரிக்க இடமுண்டு. அதனால் அரசுக்கு செலுத்த வேண்டிய வரி பாக்கிகளை செலுத்தி விடுவது நல்லது. கொடுக்கல் வாங்கல் போன்ற விஷயங்களில் அதிக முதலீடுகளை செய்யும் சமயத்தில் கூடுதல் கவனத்துடன் இருக்க வேண்டும். தொழில் அல்லது வியாபாரத்தில் புதிய கடன்கள் ஏற்பட வாய்ப்புள்ளது. கவனமாக இருப்பது நன்மை தரும். அரசியல்வாதிகள் தங்களது செல்வாக்கை காப்பாற்றிக் கொள்ள அதிகம் பாடுபட வேண்டியிருக்கும். குறிப்பாக மேடை பேச்சுகளில் கவனமுடன் இருக்க வேண்டும். விவசாயிகள் எதிர்பார்க்கும் லாபத்தை பெற கூடுதல் முயற்சிகளை எடுக்க வேண்டி இருக்கும். அரசு உதவிகள் சீக்கிரம் கிடைக்க இறைவனை வேண்டிக் கொள்ளுங்கள். கலைஞர்கள் இப்போதைக்கு கிடைக்கும் வாய்ப்புகளை பயன்படுத்தி முன்னேற பாருங்கள். ஒப்பந்தங்களில் கையெழுத்திடும் சமயத்தில் கவனத்துடன் இருப்பது நன்மையை தரும். பெண்கள் உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. கணவன் மனைவி இடையே இடைவெளி அதிகரிக்காமல் பார்த்து கொள்ளுங்கள். முடிந்த வரையில் பிரச்சனைகளை பேசி தீர்த்து கொள்ளுங்கள். வண்டி வாகனங்களில் செல்லும் சமயத்திலும் மற்றும் பேருந்துகளில் ஏறும் சமயத்திலும் கூடுதல் கவனத்துடன் இருப்பது நன்மையை தரும். மாணவர்கள் கல்வியில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டிய தருணம் இது. முடிந்த வரையில் ஞாபக மறதி போன்ற பிரச்சனைகள் வராமல் பார்த்து கொள்ளுங்கள். ஒரு முறையாவது குலதெய்வ கோவிலுக்கு சென்று வாருங்கள். நன்மையே நடைபெறும். சிறப்பு தொகுப்பு. இனி வரவே வராது என நினைத்த பணம் திரும்பி வருவதற்கு இதை மட்டும் செய்தால் போதும். நாம் கஷ்டப்பட்டு சேர்த்த அல்லது சம்பாதித்த பணத்தை யாரையாவது நம்பியோ அல்லது அவர்களுக்கு உதவி செய்வதற்காகவோ கொடுத்து ஏமாந்து இருக்கலாம். அப்படி இழந்த பணத்தை திரும்ப இனி வரவே வராது என நினைத்த பணத்தை கூட சில எளிய தாந்திரீக பரிகாரங்களை முறையாக செய்தால் திரும்ப பெற முடியும். இழந்த சொத்து, இழந்த பணம் மற்றும் நகை ஆகியவற்றை திரும்ப வீடு தேடி வர வைப்பதற்கான எளிய பரிகார முறைகள் பற்றி இங்கே தெரிந்து கொள்வோம்.
இந்த இரண்டு முறைகளில் எந்த முறை நமக்கு எளிமையானதோ அதை செய்து பயன்பெறலாம். வாங்கிய பணத்தை திருப்பி கொடுக்க முடியாமல் கடன் தொல்லையால் அவதிப்படுபவரைப் போல் பணத்தை கொடுத்துவிட்டு அதை திரும்பி வாங்க முடியாமல் தவிப்பவர்கள் அதிகம் இருக்கத்தான் செய்கிறார்கள். யாராவது அவசரம் என பண உதவி கேட்கும்போது நட்பின் அடிப்படையிலோ அல்லது இருக்கப்பட்ட சிலர் பணம் கொடுத்திருப்பார்கள். ஆனால் பணம் வாங்கிய நபரோ அந்த பணத்தை திருப்பி தராமல் இழுத்தடிக்கலாம். பணம் தர வேண்டிய நபருக்கு சூழ்நிலை காரணமாக பணம் வராமல் உங்களுக்கு திருப்பி தர முடியாமல் இருக்கலாம். அல்லது அந்த நபர் பணத்தை திருப்பி தரும் எண்ணமே இல்லாமல் இருக்கலாம். நீங்களும் பல முறை பணத்தை கேட்டு சலித்துவிட்டு இனி அந்த பணம் நமக்கு வரவே வராது என நினைத்து பணத்தை திருப்பி வாங்குவதற்கான முயற்சியை கூட கைவிட்டிருக்கலாம். இப்படி கொடுத்த பணம் திரும்பி வரவே வராது என நினைத்த பணத்தை உங்களிடம் பணம் வாங்கிய நபரே மனம் மாறி அவராக வந்து உங்களிடம் திருப்பி தருவதற்கு சில எளிய முறைகளை வீட்டிலேயே செய்தால் போதும். பரிகாரம் ஒன்று, கற்பூரம் ஒன்றை ஏற்றி அது எரியும் சுடரின் மீது இரும்பு கலந்த ஏதாவது ஒரு தட்டினை காட்ட வேண்டும். இப்படி காட்டும்போது அந்த தட்டில் கரிப்படலம் ஒன்று உருவாகும். இந்த கரியை உங்களின் வலதுபுற நடுவிரலில் எடுத்து ஒரு தெளிவான வெள்ளை காகிதத்தில் உங்களுக்கு பணம் கொடுக்க வேண்டிய நபரின் பெயரை எழுதி கொள்ளுங்கள். பிறகு அந்த பேப்பரை சிறியதாக மடித்து உள்ளங்கையில் வைத்துக்கொண்டு உங்களுக்கு பணம் கொடுக்க வேண்டிய அந்த நபரின் முகத்தை மனதில் நினைத்து கொண்டு அவர் உங்களுக்கு பணம் கொடுத்து விட்டதாகவும் உங்களுக்கு வரவேண்டிய பணம் அனைத்தும் வந்துவிட்டதாகவும் நினைத்து கொள்ளுங்கள். அந்த நபரின் பெயர் எழுதிய காகிதத்தை வீட்டின் பூஜை அறையில் வைத்து விடுங்கள். பிறகு அதை ஆற்றில் போட்டு விடலாம். பரிகாரம் இரண்டு, ஒரு சிறிய கிண்ணத்தில் மஞ்சளை தண்ணீர் கரைத்து எடுத்துக்கொள்ளுங்கள். ஒரு குச்சியால் அந்த மஞ்சளை தொட்டு வெள்ளை காகிதத்தில் பணம் தர வேண்டிய நபரின் பெயரை எழுதி கொள்ளுங்கள். ஓம் ஸ்ரீ கார்த்த வீர்யாஜுனாய நமக என்ற மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை சொல்லி பணம் கொடுக்க வேண்டிய நபர் உங்களுக்கு தர வேண்டிய பணம் அனைத்தையும் கொடுத்து விட்டதாக நினைத்து வேண்டிக் கொண்டு அந்த காகிதத்தை சுற்றி வெள்ளை நூலால் கட்டிவிட வேண்டும். பிறகு அந்த காகிதத்தை ஆற்றிலோ கடலிலோ போட்டுவிட வேண்டும். இந்த இரண்டு முறைகளில் யாருக்கு எது வசதியோ அந்த முறையில் பரிகாரத்தை செய்யலாம். ஏதாவது ஒரு முறையை பின்பற்றினால் போதும். இரண்டு முறைகளிலும் செய்ய வேண்டியது கிடையாது. இந்த பரிகாரத்தை தெற்கு நோக்கி அமர்ந்து செய்ய வேண்டும். இந்த பரிகாரத்தை நம்பிக்கையுடன் தொடர்ந்து செய்து வந்தால் கண்டிப்பாக வராது என நினைத்த பணம் விரைவில் உங்களின் வீடு தேடி வரும்.
எல்லாம் வல்ல இறையருளால் நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன்.
இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். ஓம் நமச்சிவாய, சிவாய நம.